ஒரு ஊர்ல உடல் பருத்த ஆசாமி ஒருத்தர் இருந்தார். தினமும் அவர் நல்லா சாப்பிடுவாரு. இரவு 7 மணி ஆகிறதுக்குள்ளேயே தூங்க போயிடுவாரு. அவருக்கு திருமணமே ஆகல. ஏன்னா உடல் பெருத்த அவரை எந்த பொண்ணும் திருமணம் பண்ணிக்க முன் வரல. அவரை பார்த்தாலே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா அவர் சிரிக்கும்போது அவரோட உடல் எல்லாம் குலுங்கும். அவரோட தொப்பை குலுங்கிறத பார்த்த எல்லாருமே சிரிப்பை அடக்கி பார்ப்பாங்க. அவங்களால அடக்க முடியாம சிரிச்சிடுவாங்க. ஆனாலும் அதுக்கெல்லாம் அவர் வருத்தப்பட மாட்டாரு. சாப்பிடாத குழந்தைகளை கூட கூட்டிட்டு வந்து அவரை காட்டி உணவு ஊட்டுவாங்க. திடீர்னு அவரோட அம்மா இறந்து போறாங்க. அவருக்கு தினமும் உணவு போட்டுட்டு இருந்தவங்க அவங்க தான். இப்போ தாய் இருந்ததால அவருக்கு உணவு கிடைக்காம பசியால வாடுறாரு. அதனால அவர் உழைக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாரு. இவரோட பருத்த உடலை வச்சு எங்கேயும் வேலைக்கு போக முடியல. ஆனா வேலைக்கு போகாம அவரால் சாப்பிடவும் முடியல. அதனால ஒரு யோசனை பண்றாரு. எல்லாரும் பார்த்து சிரிச்ச உடம்பையே ஆயுதமா வச்சு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. சோகத்துல இருக்கிறவங்களும் மன அழுத்தத்துல இருக்கிறவங்களும் இவரை பார்த்த உடனேயே சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த யோசனையை முன்வைத்து அவரோட வாசல்ல ஒரு பெயர் பலகை வைக்கிறாரு. அதுல மன அழுத்த குறைபாடு உள்ளவங்களுக்கு இங்கு சிகிச்சை அளிக்கப்படும் அப்படின்னு எழுதியிருக்கு. அதுக்கு ஒரு தனி கட்டணம் வசூல் பண்றாரு. நல்ல வருமானம் வருது. நிறைய பேர் குணமடைகிறாங்க. வேலைக்கு ஆட்களை வச்சுக்கிறாரு. இவரை போலதான் நமக்கும் ஏதாவது ஒரு விதத்துல திறமைகள் மறைஞ்சிருக்கும். அதை பயன்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். நம்மிடம் குறைகள் உள்ளதை பார்த்து சிரிக்கும் சில மனிதர்கள் மத்தியில் வாழ்ந்து காட்ட வேண்டும்.